IGHT எப்படி லைனா இருக்கா அப்ப லைனா இருக்கு தே இருக்கு क्वेश्चन मार्क ஸ்டார் இந்த மாதிரி ஒரு குறி எக்ஸ்க்ளாமேட்டரி லாஸ்ட் வந்து தி எக்ஸ்க்ளாமேட்டரி அடுத்து n க்கு மட்டும் என்னன்னு கோட் பண்ணிட்டாங்கன்னா n வந்து and அப்ப எந்த ஆப்ஷன் இது மாதிரி இருக்கு அப்படினா நம்மளுடைய a ஆப்ஷனே அப்படி தான் இருக்கு சோ a தான் ஆன்சர் முடிஞ்சிருச்சு சோ இரண்டாவது கேள்வி விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடிக்கவும் விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடிக்கோம் இந்த இடத்துல பி இந்த இடத்துல இங்க ஜி இங்க ஜே கே யூ ஐ வி இந்த இடத்துல கொஸ்டின் மார்க் வச்சிருக்காங்க சோ உங்களுக்கு நல்லா தெரியதா தெரியல நான் எழுதி போட்டுர்க்கேன் இல்லனா கேன்சல் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு நல்லா தான் தெரியும்னு நினைக்கிறேன் சோ என்னென்ன எப்படி எப்படி பண்ணிருக்காங்கன்றத பாப்பலாம் ஏ இங்க என்ன கொஸ்டின் மார்க் வந்திருக்கு அப்படினு இங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பி இ ஜி னு எழுதி இருக்காங்க பி எத்தினாவது லெட்டர் ரெண்டாவது லெட்டர் இ எத்தினாவது லெட்டர் அஞ்சாவது லெட்டர் ஜி எத்தினாவது லெட்டர் ஏழாவது லெட்டர் அப்ப ரெண்டையும் அஞ்சையும் கூட்டினா தான் உங்களுக்கு என்ன வரும் ஏழு வரும் அப்ப இந்த இரண்டு லெட்டரினுடைய பொசிஷனை கூட்டி என்ன வருதோ அதோட பொசிஷன் லெட்டர் எழுதி இருக்காங்க அப்ப ரெண்டாவது ரோ ஜே கே யூ ஜே வந்து பாத்தீங்கன்னா பத்தாவது லெட்டர்

प्लस पत्ते माइनस मोन पादने जी पत्ते कूटना

அவள் சரியாக நாப்பத்தைந்து டிகிரி எதிர்கடிகார திசை கடிகாரம்னா இப்படி சுத்தும் எதிர்கடிகாரம்னா இப்படி ரிவர்ஸ்ல அப்ப பெண் எத்தனை டிகிரி நகர்தா டிகிரி அப்ப இதுதான் டிகிரி இதுதான் டிகிரி டிகிரி நகரும் பொழுது இங்க இருந்து இது பாதி இதுதான் டிகிரி டிகிரி நகரும் போது இந்த பாதி டிகிரி நகர்ந்திருப்பா பின் நூத்தி எண்பது டிகிரி கடிகார திசை நகர்ந்தால் நகர்ந்தால் எப்போ நூத்தி எண்பது டிகிரி நூத்தி எண்பதுன்றது எப்பவுமே எதிர் திசை எந்த திசைக்கு இருக்கிறோமோ அதுக்கு எதிர் திசை ஏன்னா இது ஜீரோ டிகிரினா அதனுடைய எதிர் திசை தான் எத்தனை டிகிரி இருக்கும் நூத்தி எண்பது டிகிரி இருக்கும் அப்போ மறுபடியும் இந்த இடத்துல இருந்து நகர போறாங்கன்னா இதுதான் ஜீரோ டிகிரி இங்க இருந்து நூத்தி எண்பதுனா இதோட எதிர் திசை தான் அது கடிகாரமான சுத்தினு வரட்டும் எதிர்கடிகாரமான சுத்தினு வரட்டும் எப்படி சுத்தி வந்தாலும் நூத்தி எண்பது டிகிரி இதுதான் அப்ப நூத்தி எண்பது டிகிரி நகர்ந்தானா பைனலா பார்க்கக்கூடிய திசை மேற்குக்கும் தெற்குக்கும் நடுவில் இருக்கக்கூடிய தென் மேற்கு ஆன்சர் ஆப்ஷன் இஸ் டி முடிந்துருச்சு ஓகேவா டி அஞ்சாவது கேள்வி சரியான எண்ணை கண்டுபிடிக்கவும் சொல்லியிருக்காங்க பதினொன்னு

பத்து ஸ்கொயர் பண்ண என்ன நூறு அதோட ஒரு பூஜ்யத்தை சேர்த்தா ஆயிரம் ஆப்ஷன் இஸ் சி முடிஞ்சிருச்சு நேரத்துக்கு நீங்களே கமெண்ட் பண்ணிருப்பீங்க ஆறாவது கேள்வி தவறான வார்த்தையை கண்டுபிடிக்கவும் இது ஈஸி தான் நீங்களே சொல்லியிருப்பீங்க நல்லா சொல்லிருப்பீங்க சி ஆப்ஷன் காற்சட்டை காலில் போடுற ஃபேண்ட் தான் வெளியே போகுது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அனைத்துமே தலையில் அணியக்கூடியது விளிம்புல தொப்பி தலை பாகை தொப்பி எல்லாமே தலையில் அணியக்கூடியது காற்சட்டை மட்டும் தான் காலில் போடக்கூடியது அதனால அதுதான் தவறு அதனால அது வெளியே போகுது So the நெக்ஸ்ட் question, ம் அகைன் உனக்கான of இப்போ questions, if you டாமினோஸ் மணி look at it, Domino's, Money, 8, மோமோஸ் சாப்பிட்டீங்களான்ற மாதிரி இருக்கு மோமோஸ் என்பது எவர் எழுதுவார்கள் நான் இங்க பாருங்க முதல்ல மோமோ மோ எம்முக்கு என்ன எழுதியிருக்காங்க எட்டு ஓ என்ன எழுதியிருக்காங்க ஒன்பது அப்ப எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது எஸ் கண்டுபிடிக்கணும் எஸ் இதுல இருக்குது பாருங்க

இங்க இருக்கக்கூடிய எண்கள் அனைத்துமே ரொம்ப பெரிய நம்பரா இருக்கு அப்ப இந்த ரெண்டு நம்பர் ஏதோ ஒன்று பண்ணி தான் வர வச்சிருக்காங்க அப்ப பதினேழையும் எட்டையும் பெருக்குனா ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு ஓர் எட்டு எட்டு பதிமூணு அஞ்சு கூட்டினா அப்ப நூத்தி முப்பத்தி ஆறு வந்துருச்சா அப்போ பதினேழு எட்டையும் பெருக்கி இருந்தாதான் என்ன வருது நூத்தி முப்பத்தி ஆறு அப்ப எட்டையும் பதிமூணையும் பெருக்குன்னா இங்க என்ன வருது மூணு எட்டு இருபத்தி நாலு ஓர் எட்டு எட்டு

சோஃபா மரச்சாமான் சோஃபா மேசை இவற்றை விளக்கும் வெண்படம் இவற்றின் ஒற்றுமையை விளக்கும் வெண்படம் கேக்குறாங்க சோ சோஃபாவும் சரி மேசையும் சரி ரெண்டுமே எதுல தான் சேரும் சோஃபா மேசை ரெண்டுமே வேற வேற சோபா என்பது வேறு மேசை என்பது வேறு ஆனா இரண்டுமே எதுலதான் இருக்கும் மரச்சாமான்ல தான் இருக்கும் மா சோபான்றது நீ உட்கார சோபா சோபா நீ பாக்குற சோபா கிடையாது பொண்ணு கிடையாது சோபான்றது நீ உட்கார சோபா அப்ப சோபா மேசை இரண்டுமே வேற வேற இது ஆனா ரெண்டுமே எதுலதான் வரும் மரச்சாமான்கள்ல தான் வரும் அப்ப ஆன்சர் ஆப்ஷன் படி எது கிளிக் பண்ணலாம் ஏ ஏ ஆன்சர் தான் சரியாக இருக்கிறதா உணர்த்தது இந்த வெண்படங்க ஓகே அடுத்தது பத்தாவது கேள்வி நாலு நாற்பத்தி நாலு எழுதியிருக்காங்க அப்போ எந்த நம்பரை எழுபத்தி ஏழு எழுதிருப்பாங்கன்னா சின்ன குழந்தை கணக்கு நாலு பதினோரால் பெருக்குன்னால் நாற்பத்தி நாலு அப்ப எந்த நம்பரை பதினோரால பிறகுனா எழுபத்தி ஏழு வரும்னா ஏழுன்ற நம்பர் தான் ஆன்சர் ஆப்ஷன் சி ஏழு முடிஞ்சிருச்சு அவ்வளோ தான் அவ்வளோதான் வேகம் பீஸி ஸ்டூடண்ட்ஸ்க்கு இவ்வளவு வேகம் இருக்கணும் கண்டிப்பா அடுத்தது பதினோராவது கேள்வி சரியான இணையை கண்டுபிடிக்கவும் இந்தியா ரூபாய் டாக்கா இந்தியாவில பணத்தை வந்து என்னன்னு சொல்லுவாங்க ரூபாய்னு சொல்லுவாங்க இந்தியாவில பணத்தை என்னன்னு சொல்லுவாங்க ரூபாய்னு சொல்லுவாங்க அப்ப எந்த நாட்டுல அதனுடைய மதிப்பை டாக்கா அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்காள தேசம் பங்களாதேஷ் பங்களாதேஷ்லதான் என்னன்னு சொல்லுவாங்க டாக்கா அப்படின்னு சொல்லுவாங்க பங்களாதேஷனுடைய தலைநகரம் என்ன டாக்கா அதனுடைய கரன்சி டாக்கா இப்படி எல்லாமே வந்து டாக்கா டாக்கா அது ரெண்டுமே டாக்கா டாக்கா தான் இருக்கும் அதனுடைய தலைநகரம் பேரும் டாக்கா இது மணி பெரும் டாக்கா அப்படின்னு வரும் ஓகேவா சரி நேபாளம் இலங்கை இருக்கு நேபாளத்தினுடைய தலைநகரம் எது நான் உன கேள்வி கேட்டு போறேன் ஒரு கேள்வி கேட்கணும் இல்ல என்ன பொறுத்த வரையும் நேபாளத்தினுடைய தலைநகரம் எது அப்படின்றத நீ கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணு தவறான வார்த்தையை கண்டுபிடிக்கவும் பி டபிள்யூ எஸ்டி பிடி பி கியூ ஃபாஸ்ட் இதுக்கு டைம் தட்டுமா ஒரு ரெண்டு செகண்ட் ரெண்டு செகண்ட் ஆயிடுச்சு இல்ல பாருங்க எவ்வளவு பண்றீங்கன்னு பாருங்க சிக்கிம் சிக்கிம் சோ ஏபிசிடி பார்த்தா சொல்லிடலாம்ல இது தவறா இல்ல இது தவறா இல்ல இது தவறா இல்ல இதுதான் தவறு ஏ அப்படினா பி யும் டபிள்யூ யும் தொடர்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள் எஸ் தொடர்ந்து வரும் பி தொடர்ந்து வரும் ஆனா இது ரெண்டுத்துக்கு நடுவுல என்ன லெட்டர் கேப் இருக்கு சி கேப் இருக்கு அப்ப எது தவறு பி தான் தவறு அதனால அதுதான் விடை ஓகேவா ஈஸி அடுத்து இது ஒரு தவறான எண்ணை கண்டுபிடிக்கோம் தவறான எண்ணை கண்டுபிடி 9 729 81 243 சோ எது தவறு எழுநூற்றி இருபத்தொம்போது எண்பத்தி ஒன்று இரநூத்தி நாற்பத்தி மூணு எதுவுமா தவறு இரநூத்தி நாற்பத்தி மூணு தான் தவறு

கல்லூரிகளில் மாணவர்களுடன் ஒற்றுமையை விளக்குறாங்க கல்லூரி என்றால் மாணவர்கள் மருத்துவமனை மருத்துவரா கல்லூரி மாணவர்களோடு தொடர்புடையது மருத்துவமனை யாரோட தொடர்புடையது நோயாளிகளோட நோயாளிகளோட ஏன்னா கல்லூரிகளுக்கு மாணவர்களால தான் வருமானம் அந்த மாதிரி மருத்துவமனைக்கு நோயாளிகளால தான் வருமானம் சோ கல்லூரி என்பது மாணவர்களுடன் தொடர்புகிறது எனில் மருத்துவமனை என்பது நோயாளிகளுடன் தொடர்புடையது கல்லூரி என்பது தலைமை ஆசிரியர் அதாவது பிரின்சிபால் அவங்களோட தொடர்புடையதுன்னா மருத்துவமனை என்பது மருத்துவரோட தொடர்புடையது இந்த மாதிரி சொல்லலாம் ஓகேவா அடுத்தது ஏ என்பவர் இது வந்து கொஞ்சம் கணக்கு மாதிரி போடணும் ஏ என்பவர் யாரை விட உயரமானவர் பி விட உயரமானவர் அப்ப ஏன்னு ஒரு ஆள் யாரை விட உயரும் பி விட உயரும் சி என்பவர் ஏவை விட உயரம் ஏவை விட யார் உயரமா சி உயரம் சி என்பவர் ஏவை விட உயரம் டி என்பவர் ஈயை விட உயரம் இந்த மூணு பேருமே சம்பந்தப்படாத வராங்க டி என்பவர் யாரை விட உயரமா ஈயை விட உயரம் டி என்பவர் ஈயை விட உயரம் ஆனால் பியை விட உயரம் குறைவு இந்த டி இருக்காம டி இவன் ஈய விட உயரமா இருப்பான் யாரை விட உயரம் கம்மியா பி ஏ விட உயரம் கம்மியா இப்போ இதுலயும் பி இருக்கா இதுலயும் பி இருக்கானா ரெண்டுத்தையும் ஒன்னா எழுதலாமா சி தான் முதல் ஆளு அடுத்தது ஏ அடுத்தது பி இந்த பி அடுத்து டி அதர்க்கு அடுத்து இ அப்ப இதுதான் ஃபைனலா நம்ம போட்டது ஓகேவா இதுல அஞ்சு பேர்ல யார் ரொம்ப உயரம் இவர்களில் உயரமானவர் யார்னு கேக்குறாங்க யார் உயரமா சி தான் சோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஓகேவா சி தான் இருக்குறதுல உயரமானவர் 15 கேள்வி முடிச்சிட்டோம் அவ்வளவு வேகமா முடிச்சோம்ல சரி இந்த கேள்வி கண்டுபிடிங்க பனத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளது கண்டுபிடி ஃபாஸ்ட் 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 நான் டைம் தரேன் டக்குனு வரைஞ்சு கண்டுபிடி ஏன்னா இதை நான் கற்று கொடுத்த ஒரு முக்கோணம் ஆறா எட்டா பத்தா பன்னெண்டா சீக்கிரம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் இப்போ இங்கே நடுவில் ஒரு கேள்வி இருக்கா இந்த லைன் இருக்கா இந்த லைனை மறந்துரு இந்த லைனை மட்டும் மறந்துரு அப்போ பணம் எப்படி இருக்கும் இந்த மாதிரி தானே இருக்கும் பணம் இப்படி தானே இருக்கும் ஆ இந்த லைனை மட்டும் மறந்துடுன்னு சொன்னேன் அப்ப படம் இப்படி தான் இருக்கும் நான் இந்த மாதிரி வந்துச்சுனாலே அதுல எத்தனை முக்கோணம் தோன்றும்னு சொன்னேன் இது எத்தனை பகுதிகளா பிரியுது ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாலு பகுதியா பிரியுதா எத்தனை பகுதிகளாக பிரிகிறதோ அந்த நம்பர் இன்டூ ரெண்டு அப்ப என்ன எட்டு எத்தனை பகுதியா பிரியுதோ அந்த நம்பர் நாலு பகுதியா பிரிஞ்சிருக்கு சோ நாலு இன்டூ ரெண்டு எட்டு அப்ப இதுல மட்டுமே எத்தனை முக்கோணம் உருவாகும் எட்டு முக்கோணம் உருவாகும் அப்ப இந்த கோடு ஒண்ணு வந்திருக்குது எக்ஸ்ட்ரா ஓகேவா இந்த கோடு ஒண்ணு வந்திருக்குது அப்ப இப்போதைக்கு எட்டு முக்கோணம் இங்க பாருங்க இது ஒரு ஒன்பதாவது முக்கோணம் இது ஒரு பத்தாவது முக்கோணம் பத்து முக்கோணம் வந்துருச்சு இங்க சின்னதா பெரியதா பதினோராவது முக்கோணம் இது பன்னெண்டாவது முக்கோணம் அப்ப ஆக மொத்தம் எத்தனை முக்கோணங்கள் உருவாகுது பன்னெண்டு முக்கோணங்கள் உருவாகுது சரி அடுத்து மருத்துவர்கள் செவிலியர்கள் அறுவை சிகிச்சைகள் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இவர்களை விளக்கும் மென்படம் ஓகே மருத்துவர்கள் செவிலியர்கள் அறுவை சிகிச்சை நிறுவ நிபுணர்கள் ஆன்சர் ஆப்ஷன் வந்து ஏதா இங்க பாருங்க வெளியில இருக்கக்கூடிய இந்த பெரிய வட்டம் வந்து மருத்துவர் மருத்துவர்கள் தான் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இருப்பாங்க அறுவை சிகிச்சை நிபுணர்கள் அதான் சிசேரியனே பண்றானா அவங்க கண்டிப்பா ஸ்பெஷலிஸ்ட் ஒரு டாக்டரா தான் இருக்கணும் அப்ப அறுவை சிகிச்சை நிபுணர் நிபுணர்கள் எல்லாருமே தான் இருப்பாங்க மருத்துவர்களா தான் இருப்பாங்க செவிலியர் என்பது தனி செவிலியர் வந்து அறுவை சிகிச்சை நிபுணராலாம் இருக்க மாட்டாங்க நிபுணர் என்றால் எக்ஸ்பர்ட் அவங்க அதெல்லாம் இருக்க மாட்டாங்க கூட ஹெல்ப் பண்ணாங்க கத்தி எடுத்து கொடுக்குறது ரத்தத்தை தொடச்சு விடுறது இந்த மாதிரி ஹெல்ப்புக்கு தான் கூட இருப்பாங்க தவிர அவங்க நிபுணர்லாம் கிடையாது செவிலியர்லாம் அந்த மாதிரி கிடையாது ஸோ செவிலியர் வந்து அது மட்டும் இல்லாமல் ஒரு நர்ஸ் அவங்களுடைய அவங்களுடைய தொழிலே வேற பேஷண்ட வந்து தாய் போல பராமரிச்சுக்கிறது அப்ப செவிலியர் என்பது தனி இவங்க அறுவை சிகிச்சை பின்னா அவங்க மருத்துவர் அப்ப ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஓகேவா சோ முடிந்ததா அடுத்தது

பதினேழு கேள்விக்குறி இருக்கு என்ன பண்ணிருக்காங்க போச்சுனா இருபதுல ஒன்பது போச்சுன்னா ஒன்பது போச்சுன்னா பதினொன்னு அந்த பதினோருடைய ஸ்கொயர் தான் எழுதிருக்காங்க பதினொன்னோட ஸ்கொயர் எழுதியிருக்காங்க அப்ப இருபத்தி நாலுல பதினொன்னு போச்சுன்னா பதிமூணு பதிமூணோட ஸ்கொயர் தான் இங்க எழுதியிருக்காங்க அப்போ இங்க என்ன பண்ணணும் முப்பத்தி ரெண்டுல பதினேழு போச்சுன்னா பன்னெண்டு ஏழு போச்சுன்னா அஞ்சு

இந்த இடத்துல இருந்து ஒரு கோடு இப்படி போகும் கரெக்ட்டா இப்படிதான் வரைஞ்சா இந்த படம் முழுமை பெற்று இருக்கும் அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய படம் எது ஏ ஆப்ஷன்ல இருக்கிறது தான் சோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ அப்போ இந்த ஏவியை நீ குடிச்சிடலாம் ஈஸி தனமா இதெல்லாம் அசால்ட்டா எடுக்கலாம் தூள் பக்கோடா அவங்களுக்குலாம் தவறான மாத்தையை தேர்ந்தெடுக்கும் இந்த கேள்வி டக்குன்னு முடிப்பேன் சிம்லா ஊட்டி டார்ஜிலிங் ஆக்ரா எது தவறு எதும்மா தவறு ஆகிறதான் தவறு அனைத்துமே சுற்றி பார்க்கக்கூடிய சுற்றுலா தலங்கள் தான் அனைத்துமே சுற்றி பார்க்கக்கூடிய சுற்றுலா தலங்கள் தான் இதுல இது அனைத்துமே குளிர் பிரதேசங்கள் சிம்லா ஊட்டி டார்ஜிலிங் எல்லாமே என்ன குளிர் பிரதேசம் குளிர் பிரதேசம் ஆனா ஆக்ரா மட்டும் என்ன குளிர் பிரதேசம் கிடையாது அது வந்து ஒரு வெப்ப பிரதேசம் ஓகேவா அதனால அது தெரிஞ்சுக்கோங்க வெப்ப ஸ்தலம் வெப்பஸ்தலம் ஓகே நெக்ஸ்ட் இருபத்தி ஒராவது கேள்வி முப்பத்தி ஒரு மாணவர்களை கொண்ட ஒரு வகுப்பில் அர்ஜுனின் தரவரிசை பதினேழு எனில் கடைசியில் இருந்து அர்ஜுனின் தரவரிசை என்ன அப்ப கிளாஸ்ல மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்களா முப்பத்தி ஒரு பேர் இருக்காங்களா கிளாஸ்ல அதுல அர்ஜுன் ஒரு பையன் இருக்கான் அர்ஜுன் அர்ஜுன் ஒரு பையன் மேலே இருந்து எத்தனாவது ரேங்க் எடுத்திருக்கானா முன்னிருந்தே எழுதிக்கும் முன்னிருந்து இருக்கட்டும் ஏன்னா அப்பதான் கரெக்டா இருக்கும் கேள்வி முன்னிருந்து அவனுடைய தரவரிசை என்ன பதினேழு அப்ப மேல இருந்து அவன் தரவரிசை பதினேழாவது இடம் அப்ப அர்ஜுனுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருந்திருப்பாங்க பதினாறு பேர் இருந்திருப்பாங்க மேலே இருந்து அவன் பதினேழாவது ரேங்க் எடுத்திருக்கான அர்ஜுனுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருந்திருப்பாங்க பதினு ஆறு பேர் இருந்திருப்பாங்க அப்ப அர்ஜுன் கீழ இருந்து என்ன ரேங்க்னு கேக்குறாங்க அர்ஜுனின் தரவரிசை இருந்து என்ன

பதினேழு கழிச்சா அர்ஜுனிடமும் சேர்ந்து போயிடும் நீ பதினேழு கழிக்க கூடாது அவனுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்களோ அதை கழிக்கணும் இவன் பதினேழுனா இவனுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருப்பான் பதினாறு பேர் அந்த பதினாற இதுல கழிக்கணும் ஓகேவா அஞ்சு ரெண்டு அப்ப சாரி ஒன்னு

இந்த கேன்வே கரெக்டா இன்னைக்கு பாக்குறோம் பாரு நாளைக்கு மறுநாள் ஞாயிறு தான் ஆமா தானே நாளைக்கு சனிக்கிழமை நாளைக்கு மறுநாள் என்ன கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்ப நாளை மறுநாள் ஞாயிறு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்கன்னு சொன்னேன் எப்பவுமே நான் இப்போ நீங்க இங்க பேசுற இன்னில எப்பவுமே இந்த சென்டென்ஸ் இன்னைக்கு பேசுற மாதிரி தான் இருக்கும் இன்னைக்கு பேசுற மாதிரி தான் இருக்கும் ஓகேவா நாளை மறுநாள் ஞாயிறு அப்ப இதுதான் நாளை அந்த நாளையினுடைய மறுநாள் இது இது என்ன கிழமையா ஞாயிறு அப்போ இது என்ன கிழமையா இருந்திருக்கும் நாளைக்கு சனிக்கிழமை அப்ப இன்னைக்கு நம்ம என்ன கிழமை வெள்ளி நாளை மறுநாள் ஞாயிறு எனில் நேற்றைக்கு முந்தைய தினம் நேற்றைக்கு முந்தைய தினம்னா நேற்று வியாழன் நேற்றைக்கு முந்தைய தினம் புதன் புதன் முடிஞ்சிருச்சு ஓகேவா புதன் லாஸ்ட் வாங்க வாங்க ரெண்டு முனைய கேள்விதான் வட்டங்களில் கிடை மற்றும் மற்றும் செங்குத்தாக நேர்கோடுகளை வரைந்து எத்தனை சதுரம் வருதுகிறது இது எஸ்ஐ கொஸ்டின் எஸ்ஐ

இப்படி கண்டுபிடிக்க எத்தனை சதுரம் வருதுன்னு இது இது எத்தனை சதுரம் வருது சதுரம் ஓகேவா ஃபைன் அடுத்தது திருப்பி கணித குறியீட்டு செயல்களையும் ஏதமாற்றம் வரும் இருபத்தி நாலாவது கேள்விதான் ஓகே